அவங்களுக்குன்னு சில சாதனைகள் இருந்துச்சு. அது கரிகால சோழன் அவர் காலம் வேற, அவர் காலம் வேற.
ம். அவர் காலம் வேற, ம். ரொம்ப முன்னாடி. ம்.
அது அவர் வந்து கரிகால சோழன் கல்லணை கட்டினார் எல்லாம்.
கல்லணை கட்டுறதுல. ம்.
ஆனால் ராஜராஜ சோழன் அந்த சோ ராஜேந்திர சோழனுடைய காலம் இருக்கு பாருங்க, ஒரு இடைக்கால சோழனுடைய காலம் என்பது தமிழ்நாட்டில் பார்ப்பனர்கள் ஆட்சி உறுதியாக நிறுவப்பட்ட காலம்.
ம். இருண்ட காலம்னு சொல்லலாமா?
அது அது அதுக்கு பிறகுதான் இவங்க விஜயநகர மன்னர்கள் வர்றாங்க.
ஆ. ம். ம். ம்.
அவங்க முழுக்க முழுக்க அந்த நால்வர்ண முறை இந்த கடைப்பிடி.
ம்.
ஆனால் ராஜராஜ சோழன் காலத்திலையும் பார்ப்பனர்களுக்கு தான் ஆதிக்கம். இன்னும் ஒரு சோழ மன்னனை கொலை செய்த வழக்கில் பிடிபடுகிற பார்ப்பனர்களை கூட அந்த மனு தர்ம சாஸ்திரத்தின் படி அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவர்களுக்கு மரண விதிக்காமல் அவங்கள நாட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க.
ம்.
அவ்வளவுதான். அவங்க சொத்துக்களை பறிமை, அதுதான் அவங்களுக்கு அதிகபட்ச மன்னனை கொன்றது.
மனு தர்மப்படி, மனு தர்மப்படி
ஆதித்ய, ஆமா, மனு தர்மப்படி ஆதித்ய கரிகாலனை கொன்றவர்களுக்கே இதான் செய்ய முடிஞ்சு உங்களுக்கு. அவன் வேற ஒன்றும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அவனுக்கு இன்னொரு பேர் உண்டு, இந்த வர்மான்னு வரும். அதில் வர்மன், இந்த சர்மான்னா பார்ப்பனர்களில் உயர்ந்த பார்ப்பனர்களுக்கு சர்மாக்கள்னு பேர்.
அந்த மாதிரி வர்மம்.
வர்மான் வர்மான் வர்மாக்கள்னு சொன்ன மன்னர்கள், சத்திரியர்களில் உயர்ந்த சத்திரியர்கள்.
ம்.
அந்த பட்டம் அவனுக்கு உண்டு. யாருக்கு? ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனுக்கு உண்டு. மொத்தத்தில் வந்து அது ஒன்றும் மக்கள் வாழ்க்கையில் மாற்றம் கண்ட ஒரு பகுதி அல்ல.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.